பக்கத்தில் திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் எனக்கு வந்து உடல்நிலையில் வந்து சரியில்லை, உடல்நிலையில் சரியில்லை. என்னடா மனே, உடல்நிலையில் நமக்கு சரியில்லை, போய் காலில் விழுந்துட்டோம் மறுபடியும். அதே போல் கருப்பசாமி, நீ எதிர்பார்த்தது போல் நம்மளுக்கு உடல்நிலையிலேருந்து வெளியில் ஏறிடுச்சா ஏறலையா? அதெல்லாம் வெளியில் போய் 2 நாள் ஆச்சுடாமானே. அதை பற்றி நீ எதுவும் பயப்பட வேணாம். அதனால் யார் உனக்கு பண்ணினானோ திரும்பி அங்கேயே போயிடுச்சு. அதனால் அதை பற்றி உன்னி பயப்படணுங்கிறது அவசியம் இல்லை. அதனால் வர ஆடி அமாவாசைக்கு எனக்கு பால் கூட எடுத்துடணும் குடும்பத்தோட. இன்னையிலேருந்து உனக்கு உடல்நிலையை முழுசாக குணமாயிடுச்சு. அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் எனக்கு மாலையும் பாட்டிலும் கொண்டாந்து கொடுத்துடணும். உனக்கு நல்லபடியாக தொழில் பழைய நிலைமைக்கு உனக்கு கான்ட்ராக்ட் போட்டு 10 பேர்த்து ஆள் வச்சு செய்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்து சொந்த தொழில் செய்யலாமா? இப்போதைக்கு வாய்ப்பு இல்லைடாமானே. அது ஒரு வாய்ப்பு யோசிச்சுட்டு இருந்தீல்ல, அதனால் இப்போதைக்கு அந்த வாய்ப்பு எதுவும் இல்லை. அதனால் வர ஆடி மாதம் வரைக்கும் இப்போ
சாமி, நமக்கு டிரைவிங் மேலேயும் ஒரு ஆசை. தொழில் டிரைவிங் மாதிரி
அப்படியா இப்போதைக்கு வந்து செய்கிற தொழிலே பண்ணு. உனக்கு முழுசாக உன்னை உனக்கு குணமாகி உன்னை வீட்டில் வந்து பரவாயில்ல என் வீட்டுக்காரர் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது உனக்கு சொந்த தொழிலே நான் அமைச்சு கொடுக்குறேன். ஒன்று வாகனம், அப்படி இல்லை அப்படின்னா நீ நினச்சதோட வீட்டிலேயே சொந்த தொழில். அதனால் இப்போதைக்கு வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு எதுவும் வேணாம். அதனால் இப்போதைக்கு கம்பெனி தொழிலே வந்து பண்ணலாம். தை 7ஆம் தேதிக்கு மேலே நீ எதிர்பார்த்த மாதிரி எந்த இடத்துக்கு போனாலும் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்துடுறேன். அதை பற்றி நீ பயப்படவே வேணாம்.
இப்போ செஞ்சுட்டு இருக்க செய்யலாங்களா சாமி?
தாராளமாக செய்யலாமால. இப்போதைக்கு பனியன் தொழில் தான் உனக்கு ஒத்து வரும் ஆடி வரைக்கும். நானாக உனக்கு சொல்கிறேன் போகலாமா அப்படின்னு. அது வரைக்கும் எந்த முயற்சி எடுத்துடக்கூடாது.
பிள்ளைக்கு படிப்பு சாமி.
படிப்பை பற்றியெல்லாம் பயப்படவே வேணாம். நான் கருப்பசாமி கனி கொடுத்துட்டு போகிறேன், கொண்டுட்டு போய் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க வச்சிரு.
சரி
அதையெல்லாம் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். உனக்கு நோய் நொடி இன்னையோடு எல்லாம் விலகியாச்சு. நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. நாளையிலேருந்து உனக்கு எந்த வித குழப்பமும் வராது. சரியா?
ஊருக்கு போகலான்னு இருக்கிறேங்க சாமி. போய்ட்டு வாங்க.
அதுக்கெல்லாம் நீ எந்த ஊர் வேணால் போகலாம்டாமானே, அதை பற்றி கவலையே இல்லை. நீ எங்கே வேணாலும் போகலாம், எங்கே போய் வேணாலும் என்ன வேணாலும் சாப்பிடலாம். அதை பற்றியெல்லாம் நீ கவலையே பட வேணாம். இன்னையிலேருந்து எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு.
சரி
நீ தவறாமல் ஆடி அமாவாசை வரைக்கும், அமாவாசை பௌர்ணமிக்கு மாலையும் பாட்டிலும் கொண்டு வந்துடும்.
சரிங்க சார்.
அதே மாதிரி இங்கே போய் கேட்கலாம், அங்கே போய் கேட்கலாம், ஜாதகம் பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் தூக்கி எல்லாம் ஓரமாக போட்டுறணும். என்ன பிரச்சனை இருந்தாலும் நேரம் என்கிட்ட வா. ஆளுக்கு ஒவ்வொன்று மாற்றி மாற்றி உன்னை குழப்பி விட்டுருவேன்.
ம்
அதனால் உனக்குள்ள பிரச்சனை உடல்நிலை சரியாகணும், பழைய உடம்பு வரணும், போகிற பக்கம் வேலை இல்லைங்காமல் வருமானம் வரணும், கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து நிம்மதியாக வாழணும்.
ஆமாங்க.
அவ்வளோதானே. அதை நான் பண்ணி கொடுத்துட்டேன் இன்றைக்கே.
சரி
பயப்படாமல் போ, கருப்பசாமி கூடவே வரம்போ.
சரி, நீ எப்போ வரீங்க சாமி?
அப்படியா? சரிப்பா, அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்.
ஞாயிற்றுக்கிழமை திருச்செந்தூர் போகிறேங்க சாமி.
அப்போ போயிட்டு வந்து பார் என்ன, நான் கூடவே வரம்போ. சாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் எந்த ஒரு ஆதியூர் போயிடுச்சுப்பா. உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோமானே.
சரிங்க சாமி.
எனக்கு கொஞ்சம் உடல்நிலையில் யாருக்கோ கொஞ்சம் சரியில்லை.
ஆமாங்க.
யாருக்கு சரியில்லை?
சம்சாருக்கும் சரியில்லை, எனக்கும் சரி.
சரியில்லை. அதனால் கருப்பசாமி உடல்நிலையும் சரி பண்ணி கொடுத்து எனக்கு வந்து பாகம் வாரிசு இல்லை, இருந்தாலும் எனக்கு தேவை சொத்து பிரச்சனை கொஞ்சம் ஓடிட்டுருக்குது. ஓடுதே ஓடலையா? அதனால் ஏமாற்று வேலை நடக்க மாட்டேங்குது. என் கண்ணுக்கு தென்படுது. உன் கண்ணுக்கு அப்படி தெரியுது?
ஆமாங்க சாமி.
ஏமாத்துற மாதிரி தெரியுது. அப்படின்னு போய் காலில் விழுந்துட்டு வா, ஓடி போய் காலில் விழுந்துட்டு வா. அந்த சொத்து பிரச்சனையும் நமக்குள்ள பாகத்தை கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்து உனக்கு நோய் நொடி இல்லாமல் உனக்கு எல்லாம் நல்லபடியாக வச்சுருந்தா போதுமா? மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி உனக்கு நோய் நொடி இல்லாமல் இன்னையிலேருந்து கருப்பை சரி பண்ணி கொடுத்துறேன். அதே போல் உனக்கு பங்கு பிரித்து கொடுக்கணும், அப்படி தானே? வர சித்திரை மாதம் வரைக்கும் பொறுமையாக இரு. நானாக சொல்கிறேன். அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமி என்னை வந்து பார்த்துட்டு போ. சித்திரை முடிஞ்சதையும் நானாக உனக்கு சொல்கிறேன். அந்த டைமில் போய் அதுக்குண்டான முயற்சி எடு. உனக்குள்ளதை உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன்.
பணம் ரூ. 1 தான் தரேங்கிறாங்க சாமி.
நான் தான் சொல்கிறேன், உனக்குள்ள பாகம் நான் சொல்கிற டைம் வரைக்கும் பொறுமையாக இருந்தீங்கன்னா உனக்கு எவ்வளோ வரணுமோ உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு அப்போ அவன் கொடுக்குறத நீ வாங்கிட்டு வர வேண்டியதா. உனக்குள்ளது வேணுமா அவன் கொடுக்குறது வாங்குறியா?
எனக்கு உள்ளது வேணும்.
வரணும். அதனால் வந்து ஒரு 30 ரூபாய்க்கு போகும். போகுமா போகாதா? போகும். அதனால் நம்மளுக்கு அதில் கொஞ்சம் பகுதி வர வேண்டியது இருக்குது. அதனால் உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். அப்படி வாங்கி கொடுத்தா போதுமில்ல? கிட்டவா.
அவன் கூப்பிட்டா அப்புறம் மறுபடி வாங்குற மாதிரி என்ன பண்ணுறதுங்க சாமி?
அதுக்கு முன்னாடி கூப்பிட்டா என்னை வந்து கேளு. அதுக்கு தான் அமாவாசை பௌர்ணமி என்னை வந்து பார்த்துட்டு போக சொன்னல.
சரிங்க சார்.
அதுக்கு இடையில அர்ஜென்ட்டாக வரணும் அப்படின்னா வியாழன் வெளியில் என்னை வந்து பார்த்துட்டு போ. சரியா? நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். இதே ஆளுக்கு ஒன்று பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். இதை கொண்டுட்டு போய் எனக்குள்ள பிரச்சனையை தீர்த்து கொடுத்துடணும் கருப்பசாமி அப்படின்னு கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சு உன்னோட ஆலய இருப்பிடத்தில் கொண்டு கட்டி விட்டுரு. சரியா? இன்றைக்கி உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். என்னை வந்து அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு, நான் கூடவே வரேன்.
சார், அது கால் எரியுது அப்படிங்கிறாரு.
அதைத்தான் சொன்னேன். ஒன்று ஆளுக்கு பகுதியை அரிஞ்சு சாப்பிட்றணும், ஆளுக்கு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். கூட வரும்போது கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? கருப்பசாமி மறுபடி பாண்டிய நகர் போயிடுச்சு. அது பாண்டியன் நகர், நீ காங்கயம், நீ குர். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா எனக்கு நல்லபடியாக வீட்டை கட்டி கொடுக்கணும் கருப்பசாமி. கட்டி கொடுத்து பால் காய்ச்சி எல்லாம் 4 பேர்த்துக்கு ஒன்றா கட்டி கொடுக்கணும்னா நான் கட்டி கொடுத்துட்டேன். கொடுத்தனா கொடுக்கலையா? அதனால் கட்டும்போது லோனில் பல பஞ்சாயத்தெல்லாம் வந்துச்சு. அதெல்லாம் தாண்டி எல்லாம் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்தனா இல்லையாப்பா? சரி பண்ணி கொடுத்தாச்சு. உன்னி வந்து பசங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து நல்ல முறையாக கரை சேர்த்தணும். அதானே? ஓடி போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல் உன்னை வந்து எதிர்பார்த்தரோடு 4 பசங்களையும் எல்லாம் கரை சேர்த்தி ஒரே வீட்டில் குடித்தனமாக இருக்க வச்சு, அதே போல் உனக்கு நல்லபடியாக கடனையும் அதிலேருந்து மீட்டு கொடுத்து நல்லபடியாக கருப்பம் காப்பாற்றி கொடுத்தேன். இதுக்கு நீ என்ன பண்ணணும் தெரியுமா? வர்ற ஆடி அமாவாசை வரைக்கும் எனக்கு கனியில் ஒரு மாலை, ரோஜாப்பூவில் ஒரு மாலை, அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து போட்டுட்டு, எப்படி வீடு கட்டும்போது என்னை வந்து நான் சொன்ன டைமுக்கு என்னை வந்து பார்த்துட்டு போனேன், அதே போல் இதுக்கும் தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு என்கிட்ட கனி வாங்கிட்டு போ.
ஆ
சரி.
ஆடி முடிகிறதுக்குள்ளே நீ நினச்சதோட கடன் தொல்லையிலேருந்து உனக்கு கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்து நீ எதிர்பார்த்தது போல் ஒன்று ஒரு 3 வருஷத்துக்குள்ளே லோன் பிரச்சனை தீர்த்தரலாம்.
சரி.
நீ போட்டதை எத்தனை வருஷம் போட்டிருக்க?
5 வருஷம்.
5 போட்டிருக்கேன்னா 3 வருஷத்தில் கட்டி கொடுத்துறேன். சரியா? அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். நல்ல வேலை கொடுத்துருக்கேனா இல்லையா?
ஆ
எல்லாத்துக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல வேலை கொடுத்துருக்கேன். மாநகராட்சியிலேயே வேலை, நல்ல வருமானத்தையும் கொடுத்துருக்கேன். நல்லபடியாக கடனை கட்டி அதிலேருந்து ரிலீஸ் பண்ணி கொடுத்தா போதுமாப்பா?
போதுங்க.
நான் அமைச்சு கொடுத்துறவா. இன்னும் இருந்து கடன் பிரச்சனைக்கு வரக்கூடாது கருப்பசாமி, இதை கொண்டு என்னோடய இருப்பிடத்தில் வச்சிரு. சரியா? இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும், எல்லாத்துக்கும் உள்ளுக்கு கொடுத்துரு. இன்னும் இருந்து ஒருத்தன் மட்டும்தான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கான்ல,
ஆமாங்க.
அவன் மட்டும்தான் ஒட்டாத வெளியே போய்.
அவனுக்கு மட்டும் கொஞ்சம் சரி பண்ணணும். நான் கனி உள்ளுக்கு கொடுத்துரு.
சரி.
சரியா? நாளைக்கு இல்லை அடுத்த வெள்ளிக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டுன்னு வாங்கிட்டு வந்துடு. நீ நினச்சது போலயே கருப்பசாமி அதுக்கு ஒரு வழியும் காட்டி ஆடி அமாவாசைக்கு எனக்கு பால் குடம் எடுத்துடணும். முடிச்சுட்டு ஆவணி பிறக்கிறதுக்குள்ளேயே அதுக்கு உண்டான பணத்தை உனக்கு ஏற்பாடு பண்ணிடுறோம். நாளையிலேருந்து கடந்துள்ள வர்றது போ. கருப்பசாமி மறுபடி பொங்கல் ஒரு வெச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா தை 3ஆம் தேதிக்கு மேலே ஒரு முடிவு பண்ணிடலாம். சரியா? தை 3ஆம் தேதிக்கு மேலே ஒரு முடிவு பண்ணிடலாம். நீ நினச்சது போலே ஊருக்கு அனுப்பின, அப்படி தானே?
சரிங்க. ஆமாங்க.
தை 30 முடிஞ்சு மாசி 10ஆம் தேதிக்குள்ளே நீ நினச்சது மாதிரி அவன் தொந்தரவு உன்னி வராது. அவன் தொந்தரவு தானே வருது. அதனால் உனக்கு மறைமுகமாக சொல்கிறேன். அதனால் நீ உன்னோட தொந்தரவு அது முடிஞ்சிருச்சு. அதே போல் தை 15ஆம் தேதிக்கு மேலே அந்த இடத்துக்கும் நல்ல ஆளாக வந்து நீ எதிர்பார்த்த மாதிரி நல்ல ரேட்டுக்கு வந்துடுவேன்.
அவர் இன்னைக்கு ஒரு ஆள் கூப்பிட்டு எனக்கு பணம் கொடுன்னு வர்றாங்க.
நான் தான் சொல்லிட்டேனே.
சரிங்க சாமி, பயமாக இருக்குது.
இப்போ நீ சொன்னீங்கன்னா கம்மி ரேட்டுக்கு உடனே போன மாதமே ஆயிருக்கும்ல.
ஐயோ ஆமாங்க சாமி, பயம்.
அதனால் நம்ம ரேட்டுக்கு வரணும் அப்படிங்கிறது தை 15ஆம் தேதி முடிஞ்சிடட்டும்.
சரிங்க சாமி, அது முடிச்சுட்டு
நீ நினச்ச ரேட்டுக்கே கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்து நல்லபடியாக உனக்கு தொழிலும் கொடுத்து நோய் நொடி இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமாப்பா? அமைச்சு தரேன். அதை பொடி,
சாமி எனக்கு மண்டையெல்லாம் வலிக்குது சாமி.
இதை பொடி,
ஒரு ஆள் இருக்கிற மாதிரி இருக்குங்க சாமி தலையில்.
இதை வந்து பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
சரிங்க சாமி.
இந்தா இதை கொண்டு போய் கருப்பசாமி நீதே எனக்கு நல்ல வழி காட்டணும் அப்படின்னு உன்னோட இருப்பிடத்தில் கொண்டு வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வரம்போ. எனக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார், சரியா?
அடுத்து வருமாங்க சாமி.
அடுத்து வர என்னை வந்து பார்.
சரிங்க சாமி.
எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு என்னை வந்து பார்.
சரிங்க சாமி.
கருப்பசாமி மறுபடி பவர் ஆஃபீஸ் வச்சு சாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரிப்பா, நீ எதிர்பார்த்த மாதிரி பணத்துக்கு அவளாக வந்து என்ன வாய் பேசினாலும் சரி, என்னால் கொடுக்க முடிஞ்சது இவ்வளோதான். எவ்வளோ?
3000.
அவ்வளோதான். இதுக்கு மேலே நீ என்ன வேணாலும் பண்ணி பார்த்துக்கலாம், அதில் சரக்கு இல்லை அப்படின்னு நீ ஸ்ட்ராங்காக சொல்லிடலாம். நீ வாய் பேசுனீன்னா மட்டும்தான் உன் காசு வரையும் ஆகாது. பேசுகிறாங்க அப்படின்னு அவமானமாக இருக்க அப்படின்னு பார்த்தா நீ சொல்லாமல் காசு எடுத்து கொடுத்துட வேண்டியதுதான். அதனால் ஃபைனல் கடைசிக்கு ஒரு 5000 ரூபாய்க்கு பணத்துக்கு வந்துடுவான். 7000 வேணாம், இப்போ தான் ஒரு 500 ரூபா குறைச்சிருக்கு அதானே. அதனால் ஒரு 7000 வேண்டாம், ஒரு 5000 போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு வருவாள். இவ்வளவுதான் அப்படின்னா நீ உனக்கு வாங்கிக்க, இல்லாட்டி விட்டுரு அப்படின்னு நீ சொல்லிவிட்டு நீ வாக்கில் விட்டுரு. நான் அதுக்கும் சரிங்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அப்படி இல்லைன்னா அந்த பக்கமே பணத்தை கேட்கறதுக்கு வர்றதுக்கு இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். நியாயம் வந்து அவ பக்கம் இல்லை, பொருள் இருந்தால் தானே கொடுக்க முடியும். அதனால் கருப்பசாமி அதை பற்றி கவலைப்பட வேணாம் மாலை, அது ஒரு பெரிய விஷயமா நினைக்க வேணாம். வீடு கிடைக்கணும், தை 10ஆம் தேதிக்கு மேலே போ, வீடு நல்ல வீடை உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். நீ கடை ஆரம்பிக்காததுக்கு முன்னாடி கேட்டிருந்தீங்கன்னா உனக்கு நான் சொல்லியிருப்பேன் ஆரம்பிக்கலாமா வேணாமான்னு. நீ ஆரம்பிச்சுட்டு எனக்கு நல்லபடியாக ஓட்டி கொடுன்னு வந்து நான் கேட்டேன். அதனால் சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லை, தெரிஞ்சோ தெரியாமையோ சொன்ன பேச்சு கேட்டு நீ கடை ஆரம்பிச்சிட்ட அப்படிங்கிற ஒரு காரணத்தினால உனக்கு இருக்கிறத அப்படியே ஓரளவுக்கு சரி பண்ணி தரேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இல்லாட்டி முதல்லயே கேட்டிருந்தா நீ ஆரம்பிக்காதேன்ருப்பேன். அதனால் இதில் உனக்கு மன உளைச்சல் தான் அதிகம், அப்படி தானே? அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு ஓட்டி கொடுத்து இருக்கிறதெல்லாம் சரி பண்ணி விட்டு நல்ல வீட்டை அமைச்சு தரேன். அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். அதே போல் கருப்பசாமி உனக்கு வந்து இன்னும் ஒரு வாரம் பொறுத்துக்க ஒரு வாய்ப்பு உருவாக்கி பார்ப்போம். அப்படி ஒத்து வரலைன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னவா, அதுக்கப்புறம் என்னோடய ஸ்டைல் வேறு மாதிரி பண்ணி நான் கருப்பசாமி உனக்கு வந்து உனக்கு அந்த வேலையில் தொந்தரவு இல்லாமல் உனக்கு முடித்து கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல, நான் அமைச்சு தந்துடுறேன். முடி தை 20ஆம் தேதிக்கு மேலே நான் கருப்பசாமியோட வேலை நீ பார்த்துருவேன். நியாயம் கிடைக்கும்னு இன்னொரு விஷயத்தை கேட்டையில தை 20ஆம் தேதிக்கு மேலே பார். அதுக்கு மேலே அப்படியே ஒரு வருஷத்துக்குள்ளே யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க, எந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாம் கண்ணு முன்னாடி காட்டணும். ஆனால் என்னை கேட்காம எங்கேயும் போயிடக்கூடாது. அதே போல் பங்கு பிரிக்கணும், நீ போய் அதுவும் கேட்டால் தான் நடக்கும், இல்லைன்னா அதுவும் போட்டது போட்ட வாக்கிலே தான் நடக்கும். அதனால் உனக்கு தேவை உன்னோடதை வந்து நீ கேட்டு வாங்கிடு. நான் அதுக்கு சீக்கிரமாக தொந்தரவு சண்டை இல்லாமல் உனக்கு வாங்கி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல?
சாமி நான் வச்சா 7000 கொடுக்கணும்னா நான் உங்கள் மடியிலே வச்சிடலாமாங்க, அவர் வந்து எடுத்துக்கணும்.
அதைத்தான் சொன்னேன், ஒத்து வரலைன்னா நீ அப்படி சொல்லு, அவன் வந்துடுவான்.
அப்படித்தான் நான் சொல்கிறேன். ஆ,
நீ நினைக்கிற மாதிரி 3000க்கு வந்துடுவான், நீ கொடுத்துடலாம் போ.
அப்படி ஒத்துக்கலைன்னா நான் உங்கள் மடியிலே வைப்பேன், அவர் எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான், அப்படி சொல்லி கூட்டிகிட்டு வந்துடு, அவன் எடுத்துகிட்டு போட்டு அதை நான் பார்த்துக்கிறேன்.
சரி, ஆனால் என் முதல்ல மட்டும் வாங்கி கொடுத்துருங்க.
அப்புறம் நான் அமைச்சு கொடுக்குறேன்ட்டேனே, நீ அதை பற்றி கவலையே விட வேண்டாம். அந்த தேதிக்கு மேலே நீ அந்த டைமுக்குள்ளே எனக்கு பணம் வேணும்னு சொல்லி வச்சிரு. 3 மாதத்துக்கு மேலேயே சொல்லிடு, அதே டைமுக்குள்ளே உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடியும் மதுரை போயிடுச்சு. உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் உன்னையும் ஓரளவுக்கு நல்லா ஹோஹோன்னு வச்சுருந்தேனா இல்லையா? அதனால் இப்போ அதே நிலமையில இப்போ ஜீரோவுக்கு போயிட்டான். அதனால் கருப்பசாமி மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்து அந்த இடத்துலேருந்து முதல்ல ரிலீஸ் ஆகணும். அதில் பண்ணி வச்சுருக்கிறது உண்மையா அப்படின்னு கேட்குற, உண்மைதான்டாமானே.
யாருன்னு சொல்லுங்க.
போய் காலில் விழுந்துட்டு அதையும் சொல்லிடுறேன். அதுவும் மறைமுகமாக தான் சொல்ல முடியும். ஆனால் வந்து உனக்கு தெரிஞ்ச ஆள் தான், சொந்தமெல்லாம் கிடையாது, கொஞ்சம் நண்பன் தான். அதனால் கொஞ்சம் சரியில்லாமல் பண்ணி அதில் வந்து உன்னோட கஷ்டத்தில் அவன் குளிர் காயணும்னு நினைக்கிறான். அதனால் கருப்பசாமி யாராக இருந்தாலும் சரி, எனக்கு நல்லபடியாக நல்ல ரேட்டுக்கு விற்கணும், நான் விற்று கொடுத்துறேன். தை 30 முடிகிறதுக்குள்ளே உனக்கு அது நல்ல ரேட்டுக்கு அட்வான்ஸ் போட்டுருவேன்.
30ஆந்தேதிக்குள்ளே வந்து ரொம்ப கஷ்டம்.
நான் சொல்கிறது ஒரு 30 நாள் டைம் கொடுத்துருக்கேன். திடீர்னு தை 5ஆம் தேதிக்கு மேலேயும் கூட உனக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்துருவேன். ஆக மொத்தம் இந்த மாதத்துக்குள்ளே முடிச்சிடலாம். உனக்கு குறவழிக்கு வரைக்கும் இருக்குதுன்னு எனக்கும் தெரியும். அதனால் இருந்தாலும் ஒரு வாரம் டைம் கொடுக்கக்கூடாது.
கை விட்டு போயிடுமோ பயமாக இருக்குது.
கைவிட்டு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைடாமான. பேங்க்காரன் வந்து சீஸ் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நீ அதை பற்றிலாம் பயப்படவே வேணாம். நீ நல்ல ரேட்டுக்கு உனக்கு விற்று கொடுத்து அதிலேருந்து ரிலீஸ் பண்ணி விட்டுறேன். மீண்டும் இடம் வாங்கி கட்டி விற்கிற யோகமும் உனக்கு இருக்குது. அதனால் மாசி மாதத்துலேருந்து உனக்கு அதுவும் வாய்ப்பு அமைச்சு கொடுத்துறேன். நீ பழைய நிலைமைக்கு கட்டி விற்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்து பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கினா போதும்ல, உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். நேரமெல்லாம் உனக்கு கிட்ட நெருங்கி வந்துட்டுருக்கு. இதில் ஒன்றில் மட்டும் தலை முழுகிரு. இதில் நீயா போய் சிக்கிட்ட, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை, நானாக சிக்க விடலை, நீயா போய் அகலக்கால் வச்சு அங்கே மாட்டிட்ட.
மாட்டேன்
அதனால் கருப்பசாமி இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கிற இடத்துலலாம் நிம்மதியும் போச்சுல.
போச்சு
அதனால் நம்ம நிம்மதியும் போச்சு, மதிப்பும் போச்சு, எல்லாம் போச்சு.
எல்லாமே.
அதனால் இப்போ டெம்பரவரியாக இருக்கும். இன்னொரு 60 நாளுக்குள்ளே பழைய நிலைமைக்கு மறுபடியும் நிமிர்ந்து நிற்கிற அளவுக்கு எனக்கு அதே இடத்துல உனக்கு உருவாக்கி தரேன்.
தொழில் அது வரைக்கும் ஒன்றுமே இல்லை.
அது வரைக்கும் அதுதான் சொல்லிட்டேனே, என்னோட இடத்துக்கு இன்றைக்கி வந்துட்டேன். உனக்கு தை 5க்கு மேலே எல்லாமே நல்லபடியாக நடக்கும். தை 30 முடியறதுக்குள்ளே அந்த வீடு அட்வான்ஸ் போட்டுருவேன். மாசி கடைசி ஆகிறதுக்குள்ள உனக்கு பழைய நிலைமைக்கு வேலையும் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். இதை பாங்க உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு, நான் கூடவே வரேன். ஒன்றை கொண்டுட்டு போய் அந்த இடத்துல வச்சிரு. ஒன்றை கொண்டுட்டு போய் நீ பகுதியை சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு, நான் கூடவே வரேன்.
தொழில் வேலை வெட்டி எல்லாம் சொல்லிட்டீங்க.
நான் 5ஆம் தேதிக்கு மேலே எல்லாமே அமைண்டாமாண்ணே.
சொத்து அது போகுது சாமி, அப்பா சொத்து.
முதல் இந்த பிரச்சனை முடிஞ்சு இதுலேருந்து தலை தப்பிச்சு வெளியிலோடியா,
இல்லை, அது வந்தாலே ஓரளவு சமாளிச்சுக்கலாம். அது
அது அவசரத்துக்கு வராது. இப்போ அது உனக்கே தெரியுது, அவசரத்துக்கு வருமா?
வராது.
அதனால இப்போ அதை பற்றி கவலையப்பட வேணாம். மொதல் இந்த வீட்டை வித்துரு, கொஞ்சம் ரிலீஸ் ஆகும். அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு, மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வா.
கண்டிப்பாக
அதுக்குள்ளேயே நாங்கள் நல்ல செய்தி வரமா கருப்பை உருவாக்கி தரோம்.
நல்லது.